தற்போது நிற்கின்ற இடமானது மாதகல் கடற்கரையில தான் நிற்கிறோம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தற்போது நிற்கின்ற இடமானது மாதகல் கடற்கரையில தான் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா கூடுதலான போட்டெல்லாம் தற்போது இந்த அலைகள் அதிகமாக இருப்பதால் மீனவர்கள் தொழில் செல்லாமல் தற்போது இந்த கடற்தொழில் போகாமல் போட்டெல்லாம் கரையில விட்டிருக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னா அலைகள் அதிகமாக தற்போது அடித்து கொண்டிருக்கின்றது. கரையோர பகுதியிலே தற்போது இந்த போட்டுகள் எல்லாம் கரையில ஏற்றி இருக்கிறோம். போட்டெல்லாம் இந்த என்ன குத்திகள் வச்சு தான் எல்லாம் போட்டுகளை ஏற்றிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா எல்லாம் சரியான அலைகள் அடித்து கொண்டிருக்கின்றது. பார்த்தீங்கன்னா அலையில பாருங்க இப்படி வந்து கொண்டிருக்கு. அலையில பாருங்க எப்படி அடிக்குது. அலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆம நடுகளம் இப்படி இல்லையா என்று சொல்லி அந்த மீனவர்கள் சொல்லுகிறார்கள். தற்போது மழையும் பெஞ்சு கொண்டிருக்குது. இப்போ தற்போது அந்த அலைகளும் அதிகமாக இருக்கிறது. இந்த கரையோர பகுதியெல்லாம் இந்த தண்ணியெல்லாம் வந்து கொண்டிருக்குது பாருங்க. அதில் ஒரு மீனவர்கள் சில பேர் கடத்தொழில் போயிட்டு வந்திருக்கிறோம். அதனால அந்த கரைக்கு தண்ணி அடிச்சு கொண்டு இருக்குது பாருங்க. போட்டெல்லாம் மேலே ஏற்றி போட முதல் இதெல்லாம் போட்டுகள் எல்லாமே நிற்கிறது. இப்போ எல்லாம் போட்டெல்லாம் அந்த கரைக்கு கொண்டு போட்டினோம். அந்த அலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குதான்ட்டு. இந்த இடங்கள் எப்படி எப்படி இருக்கின்றது, அலைகள் எப்படி அடிக்கிறது, அதை தொடர்ச்சியாக சென்று பார்வையிடும் பாருங்க.
நீங்கள் மா பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது மாதல் கடற்கரையை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கே இன்றைய தினம் இந்த கடல் அலைகளானது அதிகமாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. மீனவர்கள் தொழிலுக்கு செல்லாமல் தற்போது மீனவர்கள் போ போட்டியெல்லாம் கரைக்கு கொண்டு போட்டினோம். அலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது பாருங்க. நான் நிற்கிற இடத்துக்கு இதெல்லாம் போட்டெல்லாம் போடுறது அலை அதிகமாக இருக்குது, வந்து கொண்டிருக்குது பாருங்க. சுனாமி மேற்றம் வந்து கொண்டிருக்கு. சரியான அதிகமாக அந்த அலைகள் அதிகமாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்படி வருது அதிக பேர் சரியான அலை அடிக்க வேண்டியது. அதில் ராட்சத அலை ஒன்று வருது. சரியான அலைகள் அதிகமாக இருக்குது. தற்போது நிற்கின்ற இடமானது மாதல் கடற்கரையில நிற்கிறோம். தற்போது அலைகள் கூடுதலாக வந்து அடிக்குது வரும். கரையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறோம். சரியான அலைகள் அடிக்குது. சீரற்ற காலநிலைகளாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. எல்லாரும் போ தொழிலுக்கு போகாமல் சரியான அலையா வேற போட்டு கிட்ட போகுது.
இந்த இடம் போட்டெல்லாம் மேலே ஏற்றினா காலமே அதிகமாக அலை அடிச்சுதான் இங்கே வரும். இது வரைக்கும் அந்த கடல் பாசியில எல்லாம் இங்கே வரைக்கும் வந்துருக்கு பாருங்க. இங்கே இந்த போட்டு கிட்ட எல்லாம் இந்த அலை அடிச்சிருக்குது பாருங்க. இங்கே தண்ணியை பாருங்க, தண்ணியில இந்த பாசியில எல்லாம் இது கிட்ட வந்திருக்கு, மேலே வரை இருக்குது. இவ்வளவு தூரம் பாசி எல்லாம் வந்திருக்கு. இந்த கடல்ல ஆக்ரோஷமா அடிச்சிருக்குது. இந்த பாசியெல்லாம் இங்கே கரைக்கு வந்தது, அங்க இருந்து அப்படியே வந்தது. சரியான அலையை அடிக்குது. இதுல பாத்தீங்கன்னா எல்லா போட்டுகளையும் கரையோர பகுதிக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் அலை கொஞ்சம் கூடவாம். காலமே சரியான அலையை அடித்து மக்கள் இந்த போட்டெல்லாம் அவசர அவசரமாக இந்த கரையோர பகுதிக்கு ஏற்றி இருக்கிற பாருங்க. இந்த பனங்குட்டிகளை வச்சு தான் ஏற்றினவன். இப்போ சரியான கொஞ்சம் அலை அடிச்சு கொண்டு தான் இருக்குது. இந்த பாசியெல்லாம் இப்படி கரைக்கு அடித்தது பாருங்க. கடைக்கு கரைக்கு அடித்த பகுதி பாசிகள் கரைக்கெல்லாம் அடித்து இப்போ அடிச்சு கொண்டு தான் இருக்குது. இங்கே வந்து கொண்டே இருக்காங்க, கரைக்கு வந்து கொண்டு தான் இருக்குது. நல்லா கொஞ்சம் கூடவா இருக்குதா. சில தொழிலாளர்கள் கட கடத்தொழிலுக்கு போகாமல் போட்டெல்லாம் இங்கே கரையில் கொண்டு வச்சிருக்கிறேன். கரைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த மாதா கோயில் பின்புற பகுதியில் பார்த்தீங்கன்னா சரியான அலை.
தொழிலுக்கு செல்லாமல் இருக்கிறார்கள்.